காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். திருமால் பெருமை என்ற இந்த நிகழ்ச்சியில் திருமாலினுடைய 108 திருத்தலங்களை பற்றி நாம் முக்கியமாக பார்க்க இருக்கிறோம். கீழ்ப்பகுதிகளில் அந்த 108 திவ்யதேசங்கள் எப்பெப்படி பிரிக்கப்பட்டுள்ளன. சோழ நாட்டில் ஒரு 40 திவ்யதேசங்கள், அதுக்கு மேல பாண்டிய நாடு, தொண்டை நாடு, மலைநாடு, வடநாடு, நடுநாடு என்று பல பிரிவுகளாக இந்த திவ்யதேசங்கள் காணப்படுகின்றன. அதில் இனி ஒவ்வொரு திவ்யதேசமாக நாம் பார்க்க துவங்க வேண்டும். ஒரு திவ்யதேசம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த க்ஷேத்திரத்துக்கான ஒரு வரலாறு புராணங்களிலே காணப்படும். அந்த வரலாறு என்ன என்று பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த இடத்தில் பெருமான் எதற்காக வந்தார், ஏன் காட்சி அளிக்கிறார், யாருக்காக அந்த இடத்திலே காட்சி அளித்தார் என்கிற ஒரு சரித்திரத்தை பார்க்க வேண்டும். ஸ்தல புராணம் என்று இதை பற்றி சொல்லுவார்கள். தல வரலாறு என்று தமிழிலே கூறுகிறோம். அப்ப பகவான் யாரோ ஒரு ரிஷிக்காகவோ ஒரு அரசனுக்காகவோ ஒரு முனிவருக்காகவோ பக்தனுக்காகவோ தான் எந்த இடத்திலும் வந்து காட்சி அளிக்கிறார். அர்ச்சாவதாரம் என்பது தானாக தோன்றி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மூர்த்தி மட்டும் அல்ல, பக்தர்களின் ஆசைக்கு இணங்க அவர்கள் எந்த வடிவத்தில் சேவிக்க ஆசைப்படுகிறார்களோ அந்த வடிவத்தோடு பகவான் அந்தந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார். அதனால் தான் இத்தனை வடிவங்கள். சில இடங்கள்ல 4 தோள்களோடு இருக்கிறார், சில இடங்களிலே 8 தோள்களோடு இருக்கிறார், சில இடங்களிலே 2 தோள்களோடு இருக்கிறார், சங்க சக்கரங்களோடு இருப்பார், சங்கத்தோடு மட்டும் இருப்பார், ஆஹ்வான ஹஸ்தம், அபயஹஸ்தம், வரத ஹஸ்தம், கட்டி ஹஸ்தம் என்று எத்தனையோ விதமான மூர்த்திகளினுடைய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நாமும் ஒவ்வொரு திவ்யதேசத்தையும் பார்க்கும்போது அந்த மூலவர் மூர்த்தி திருமேனி எப்படி இருக்கிறார், ஏன் இப்படி கை வைத்துக் கொண்டிருக்கிறார், என்ன சிறப்பு அம்சங்கள் அந்த திருமேனிக்கு அந்த விக்கிரகத்துக்கு இருக்கின்றன, உற்சவர் எப்படி இருக்கிறார், தாயார் பெயர் என்ன, உற்சவர் பெயர் என்ன, எந்த திசை நோக்கி இருக்கிறார், இதை போல ஒரு திவ்யதேசம்னு எடுத்துக்கொண்டால் அதுல பல அம்சங்களை நாம் பார்க்க வேண்டும். அப்ப ஸ்தல வரலாறு பார்க்க வேண்டும், எதற்காக வந்தார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், வந்த பெருமான் எப்படி இருக்கிறார், அவருடைய அங்க அடையாளங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு கூட சில முக்கியமான பகுதிகள், எந்த ஒரு க்ஷேத்திரம் என்று சொன்னாலும் அந்த க்ஷேத்திரத்துக்கு ஏதோ ஒரு நீர்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஒரு தீர்த்தம் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, தீர்த்தம்னு சொன்னால் புனிதமானது என்று பொருள். தான் புனிதமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த தீர்த்தத்தில் நீராடும் நம்மையும் புனிதமாக்குகிறதோ இல்லையோ, புனாதி என்று தெரிவிப்பார்கள். புண்ணிய தீர்த்தம் என்று சொல்லுகிறோம். எது ஒன்று நம்மை தூய்மையாக்குகிறதோ அதை தீர்த்தம்னு சொல்லுவார்கள். ஏன் பகவானுக்கே தீர்த்தன்னு பேர் உண்டு. ஆழ்வார் பாடுகிறார், தீர்த்தன் உலகளந்த சேவடிமேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன்முடிமேல் தான் கண்டு என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். தீர்த்தன் என்று பரமாத்மா நாராயணனை குறிப்பிடுகிறார். ஏன்னா அவர்தானே புனிதமானவர். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் என்று கொண்டாடுகிறோம் அல்லவா? அப்படி புனிதமான பகவான் அவரோடு தொடர்புபட்ட புஷ்கரணியோ நதியோ ஏரியோ குளமோ ஏதோ ஒன்று ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் இருக்கும். அப்ப அந்த திவ்யதேசத்துக்கான தீர்த்தம் என்ன என்று பார்க்க வேண்டும். அடுத்தது விருட்சம். ஒவ்வொரு திவ்யதேசத்துக்கும் ஏதோ ஒரு தல மரம், தல விருட்சம் என்று ஒன்று இருக்கும். அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மேல விமானம். பகவான் ஒரு இடத்திலே எழுந்தருளி இருக்கிறார் என்றால் அவருக்கு மேல விமானம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, கோவிலுக்கு வாசலில் இருக்கக்கூடிய துவாரத்துக்கு கோபுரம் என்று பெயர். ஆனா விமானம் என்பது இப்படி கூம்பலான வடிவத்தோடு இருக்கும். அந்த விமானத்துக்கு ஒரு பெயர் இருக்கும், அதற்கு ஒரு பொருளும் ஒரு கருத்தும் இருக்கும். அப்போ ஒரு திவ்யதேசம்னு எடுத்துக்கொண்டால் ஸ்தல வரலாறு, பெருமானுடைய அமைப்பு, சுத்தி இருக்கக்கூடிய சந்நிதிகள், தாயார், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் யார் யார் இருக்கிறார்கள், அந்த பெருமான் எதற்காக அங்கு வந்தார், எப்படி இருக்கிறார், ஸ்தல விருட்சம் என்ன, ஸ்தலத்தினுடைய தீர்த்தம் என்ன, இதை போல பல அம்சங்களை பார்க்க வேண்டும். அதோடு கூட முக்கியமாக ரெண்டு அம்சங்கள். ஒன்று, ஆழ்வார்கள் இந்த திருத்தலத்தை எப்படி பாடியிருக்கிறார்கள். ஏன்னா நமக்கு எந்த திருமேனியை பார்த்தாலும் ஒரே போல்தான் இருக்க போகிறது. பல இடங்களில் பகவான் ஸ்ரீனிவாச பெருமானாகவே சேவை சாதிக்கிறார். அதே போல ஒரு இடக்கையை தன்னுடைய முட்டிக்கு அருகில வச்சிருப்பார், வலக்கையாலே தன்னுடைய திருவடிகளை காட்டிக் கொண்டிருப்பார். சயன திருக்கோலம் என்று பார்த்தால் திருவரங்கத்திலும் சயன திருக்கோலம், அது பரிமள ரங்கநாதன் என்று பகவான் திரு இந்தளூரிலும் சயன திருக்கோலம், கும்பகோணத்திலும் சயன திருக்கோலம், இப்படி எத்தனையோ இடங்களில் ஒரே மாதிரி சேவை சாதிப்பார். நமக்கு சட்டென்று பார்த்தால் அதில் இருக்கிற வேறுபாடுகள் புரியாது. ஆனால் அந்தந்த பகவானுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த சிறப்பையெல்லாம் அறிந்து பாடினவர்கள்தான் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் என்பவர்கள் நம்மை போல இந்த சம்சாரத்தில் கட்டுப்பட்ட ஜீவாத்மாக்கள். ஆனால் பகவான் தன்னுடைய அனுகிரகத்தாலே கருணையாலே அவர்களுக்கு சிறந்த ஞானத்தையும் பக்தியையும் அருளினாராம். மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் என்று நம்மாழ்வார் பாடுகிறார். சாதாரணமாக இருந்த ஒரு ஆத்மாவுக்கு தன்னுடைய கருணையாலே ஞானத்தையும் பக்தியையும் பகவானே கொடுக்கிறார். எப்பவுமே நாம் முயற்சி செய்து ஒரு பொருளை சம்பாதித்தோம் என்றால் நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அவ்வளவுதான் பொருள் சம்பாதிக்க முடியும். படியனால ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்க முடியும், 10 மணி நேரம் 15 மணி நேரம் உழைக்க முடியும்னு வச்சுங்கோ. என்னுடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கலாம். இவ்வளவுதான் அடியேனால முடிந்ததாக இருக்கும். ஆனால் ஒரு ரொம்ப பெரியவர், கோட்டீஸ்வரர், பணக்காரர் இருக்கிறார். அவர் கருணைப்பட்டு என்னிடத்தில் அருளோடு ஏதோ ஒரு பொருளை கொடுக்கிறார்னு வச்சுங்களேன். அப்ப என்னுடைய சக்தியை பார்த்தா கொடுப்பார்? கிடையாதே. அவரிடத்துல எவ்வளவு கோட்டிகள் இருக்கிறதோ அப்ப நமக்கு ஒன்னும் குறைஞ்சிட போறது இல்லையே. இந்தா ஒரு 10 லட்சம் வச்சுக்கோன்னு ஒருத்தர் திடீர்னு கொடுத்தால் நம்மால 10 லட்சத்தை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, நம்முடைய முயற்சியின் அடைய வேண்டும் என்றால். ஆனா பெரிய செல்வந்தருக்கு 10 லட்சம் ஒண்ணுமே இல்லாமல் இருக்கலாம். அதை போல ரிஷிகள், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், இத்தனை புலஸ்தியர் என்று இருந்தார், கார்கியர்னு இருந்தார், ஜமதக்னி என்று இருந்தார். இவர்களெல்லாம் ரிஷிகள், முனிவர்கள். இவர்களெல்லாம் தாங்கள் முயற்சி செய்து ஓரிடத்தில் அமர்ந்து புலன்களை அடக்கி உணவை குறைத்து கொண்டு தவம் செய்தார்கள், யோகம் செய்தார்கள். அந்த தவத்தின் மூலமாக ஞானத்தை வளர்த்து கொண்டு இந்த உலகத்தின் உண்மையை புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்கும் பல சக்திகள் உண்டு. இருந்த இடத்திலிருந்தே எந்த இடத்திலும் எப்போது நடப்பதையும் அறிந்து கொள்ளலாம். ஒரு பொருளை தங்கள் எண்ணத்தாலேயே நகர்த்த முடியும். ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலை இயக்க முடியும். இதை போல ரிஷிகளுக்கு கூட சக்திகள் உண்டு. ஆனால் அது தங்களுடைய முயற்சியாலே சம்பாதிக்கப்பட்ட சக்தி, ஞானம் தானே. அப்ப குறைவாகத்தான் இருக்கும். ஒரு மனுஷனால எவ்வளவுதான் செய்துவிட முடியும்? அப்ப ரிஷிகளுடைய ஞானம் கூட தங்கள் முயற்சியால் பெற்றதானபடியாலே அளவுபட்டதாகத்தான் இருக்கும். ஆனா ஆழ்வார்களுக்கு என்ன ஏற்றம் என்றால் அவர்கள் முயற்சி செய்து பகவானை அறிந்து கொள்ளவில்லை, பகவானாக காட்டி கொடுக்கிறாரோ இல்லையோ. எப்பவுமே நம்முடைய முயற்சியை விட பகவானுடைய அனுகிரகம் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. இப்ப சால கிராமம் முக்திநாத் இல்ல பதரீகாசிரமம், ஹிமாச்சல பர்வதத்துல திவ்ய தேசங்கள் இருக்கின்றன, அங்கு போயிருக்கிறீர்களா என்று ஒரு பெரிய செல்வந்தர் இடத்துல போய் கேட்டு பாருங்க. இல்ல சுவாமி, இது வரைக்கும் போகல, வயசு 55 60 வயசு ஆயிடுத்து, இன்னும் ஒரு முறை கூட வாய்ப்பு அமையவில்லை, எப்போதாவது போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னு சொல்லுவார். அதுவே சாதாரண ஏழை ஏதோ ஒரு தொழிலாளி இருக்காருன்னு வச்சுங்கோ, அவரிடத்துல போய் பதரிகாசிரமம் போயிருக்கியான்னு கேட்டால் சட்டுன்னு ஒருத்தர் சொல்லுவார், இது வரைக்கும் 3 தடவை போயிருக்கேன், இதோ 4வது முறை போக போகிறேன் என்று அவரும் பதில் சொல்லலாம். அப்ப ஏழையா பணக்காரனா, வசதி இருக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்து திவ்யதேசத்தினுடைய ஒரு தரிசனம் கிடைக்குமா என்று சொல்ல முடியாது. அப்ப பகவான் பார்த்து தேர்ந்தெடுத்து நமக்கு அதை வழங்க வேண்டும். அவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் திவ்யதேச யாத்திரை கிடைக்கப் போகிறது. அந்த அனுகிரகம் ஆழ்வார்களுக்கு இருந்தது. தாங்கள் முயற்சி செய்யாவிட்டாலும் அந்த பகவான் தான் மேல் விழுந்து இவர்கள் போய் அவர்கள் காலில் விழவில்லை. பகவான் எங்கே எங்கேன்னு ஆழ்வார்கள் தேடவில்லை. பகவான் ஆழ்வார்களை தேடி வந்து ஞானத்தையும் பக்தியையும் அனுகிரகித்தான். தன்னையும் காட்டிக் கொடுத்து தன்னை பற்றி பாசுரங்களை பாட வைத்தார். அப்ப அந்த பெருமானுடைய உண்மைத்தன்மை, அவருடைய கருணை, அவருடைய பொறுமை, அவருடைய பெருமை, இது அனைத்தையுமே அவர்கள்தானே உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் அந்த ஆழ்வார்கள் இந்த திவ்யதேசங்களை எப்படி பாடினார்கள் என்று பார்ப்பது ரொம்ப முக்கியம். மங்களாசாசனம் என்று கீழே பார்த்தோமே, ஒரு ஆழ்வார் ஒரு பகவானை பற்றி பாடுகிறார் என்றால் அந்த பாசுரங்களை கொண்டுதான் எத்தனையோ தன்மைகள் அந்த பெருமானை பற்றி நாமும் தெரிந்து கொள்ளுகிறோம். அப்ப அந்த மங்களாசாசனம் என்ன என்று ஒவ்வொரு திவ்யதேசத்தை பற்றியும் பார்க்க வேண்டும். சரி, அவர்கள் பாடி முடித்து விட்டார்கள். அது எப்போ 5000 ஆண்டுகள் 6000 ஆண்டுகள் முன்னால் நடந்தது. அதற்கு பிறகு என்ன என்று பார்த்தால் அது நாம பார்க்க வேண்டிய கடைசி ஒரு பகுதி. ஆச்சாரியர்கள், நம்முடைய முன்னோர்கள் அண்மையில் கடந்த ஒரு 1000 ஆண்டுகள் 1500 ஆண்டுகளிலே யாரெல்லாம் சிறந்த ஆச்சாரியர்கள் வாழ்ந்தார்களோ அவர்கள் இந்த திவ்ய தேசத்தில் எப்படி அனுபவித்தார்கள், அவர்களுக்கும் இந்த தேசங்களுக்கும் என்ன தொடர்பு இருந்துள்ளது, எந்தெந்த ஆச்சாரியர் எங்கு பிறந்தார், எங்கு வாழ்ந்தார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தேவதை, பிடித்தமான ஒரு கோவில் பெருமாள் இருப்பார்களோ இல்லையோ, அதை போல ஆச்சாரியர்களுடைய அனுபவம் என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தெரிந்தால்தான் நம்மால் அந்த பெருமான அனுபவிக்க முடியும். கடைசியில நம்முடைய இலக்கு என்ன? இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறோம்னால், ஒன்று, இத்தனை இடங்களில் இத்தனை வகைகளில் பெருமான் இருக்கிறான் என்று தெரிந்து கொள்வதே ஒரு ஆனந்தம். அவர்களை போய் சேவிப்பது பேரானந்தம், பெரும் பாக்கியம். அதற்கு மேலே அந்தந்த பெருமானை அனுபவிக்க வேண்டும். நம்முடைய உள்ளூர் அனுபவம். இதை தெரிந்து கொள்ளும் போது ஒரு புத்தகத்தை தெரிந்து படித்து தெரிந்து கொள்வது போல நாலெட்ஜ் அது மட்டும் இருந்தால் போராது. ஆங்கிலத்தில் நாலெட்ஜ்னு ஒரு வார்த்தை உண்டு, எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டோ இல்லையோ. ஞானம் என்று ஒன்று, அனுபவம் என்று ஒன்று. ஞானம்னு சொன்னால் சர்க்கரை இனிக்கும், சக்கரை பொங்கல் இனிக்கும் அப்படின்னு நான் காகிதத்தில் எழுதி வச்சு படிச்சா கூட ஞானம் பிறந்து விடும். ஓ, இதுதான் சர்க்கரை, இதை சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும்னு தெரிந்து கொண்டு விடலாம். அதுக்காக அதை அனுபவித்ததாக ஆகுமான்னு அது எப்படி இருக்கும்னு என்னால தெரிந்துக்கவே முடியாது. ஒரு பிடி சர்க்கரை எடுத்து வாயில போட்டாலோ ஒரு உருண்டை சக்கரை பொங்கலை சாப்பிட்டால்தான் அதனுடைய இனிமையை நம்மால் அனுபவிக்க முடியும். அதே போல இந்த நிகழ்ச்சியின் மூலம் நிறைய தகவல்கள் கண்டிப்பா தெரிந்து கொள்வீர்கள். எந்தெந்த பெருமான் எப்படி இருக்கார், எந்த திசையில் பார்க்கிறார், இதெல்லாம் செய்திகள். இந்த செய்திகளை தெரிந்து கொள்வதும் ஒரு பகுதி உண்மையான நல்ல ஒரு பயனுள்ள பகுதிதான். ஆனா அதோடு நின்று விடாமல் அந்த பெருமானை நாம் அனுபவிக்க வேண்டும். அனுபவிப்பதற்கு எப்படின்னு நமக்கு தெரியாதே, அதற்கு வழிகாட்டிகளாகத்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய பார்வை, லென்ஸ்ன்னு சொல்றாளோ ஆங்கிலத்தில், ஒரு பர்ஸ்பெக்டிவ், கண்ணோட்டம், பார்வை நமக்கு வேண்டும். ஒரு அர்ச்சாமூர்த்தியை பெருமானை சேவிக்கும் போது ஆழ்வார் எந்த பார்வையில் இந்த பெருமானை பார்த்தார், ஆச்சாரியர்கள் எப்படி இவரை பார்த்தார்கள் என்றையும் நான் தெரிந்து கொண்டால்தான் நாம் அந்த பெருமானை சேவிக்கும் போது அந்த பாசுரத்தை சொன்னால் நமக்கும் அந்த அனுபவம் ஏற்படும். அந்த ஆச்சாரியர் இப்படி செய்தாரேன்னு நினைத்து கொண்டால் அந்த அனுபவம் நமக்கும் ஏற்படும். அப்ப இந்த நிகழ்ச்சியின் மூலம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? திருமாலினுடைய பெருமை முக்கியமான இலக்கு. அந்த பெருமையை அறிந்து கொண்டால் மட்டும் போராது, அனுபவிக்க வேண்டும். அனுபவித்தால் என்ன கிடைக்கும்னால் அதுவே இன்பம்னு தெரிவிக்கிறார்கள். கொள்ளமாளா இன்ப வெள்ளம்னு ஆழ்வார் பாசுரம். அந்த இன்பத்தை அனுபவித்தோம் என்றால் அதுக்கு மேல உலக இன்பங்களில் மனசு போகவே போகாது. இப்ப சாதாரண ஒரு கரும்பு சாறு இருக்கு, பாற்கடல்ல கடைந்த அமுதம் இருக்கு, ரெண்டுல எதுக்கு இனிப்பு அதிகமா இருக்கும்? கண்டிப்பா அமிர்தத்துக்குத்தான் இனிமை அதிகமா இருக்கும். அமிர்தத்தையே ஒருவன் சுவைத்து விட்டால் அதுக்கப்புறம் இந்த சாதாரண இனிப்பு பண்டமெல்லாம் வாயில இனிப்பாவே தோன்றாது. சாதாரணமா உலகத்திலேயே பாருங்களேன், நல்லா ஒரு சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் சக்கரை போட்டு பால் சாப்பிட்டேனால் என்ன பால்ல சக்கரை போடவே இல்லையா, மறந்து போய்விட்டீர்களான்னு கேட்போம். ஏன்னா நாம முன்னாடி அனுபவித்த இனிமையை விட பிற்பாடு அனுபவிக்கும் இனிமை குறைவாக இருந்தா அதுல மனசு ஈடுபடாது. அதை போல பகவானுடைய பெருமையில் மனசு ஈடுபட வேண்டும். அந்த அமுதத்தை நாம் பருகிவிட்டோம் என்றால் அதற்கு மேல உலக இன்பங்கள், சாதாரண விஷயங்கள் நம்மை ஈர்க்கவே ஈர்க்காது. அதுதான் ஒரு ஜீவாத்மா அடைய வேண்டிய நிலை. அதற்கு இந்த நிகழ்ச்சி செய்திகளின் மூலமும் அனுபவத்தின் மூலமும் பயம்பெறும் என்று நம்புகிறோம். இனி ஒவ்வொரு திவ்ய தேசமாக தொடங்கி கீழே என்னென்ன அம்சங்கள் பார்த்தோமோ ஒவ்வொன்றையும் அனுபவிக்கலாம். தொடக்கம் சோழ நாட்டு திருப்பதிகள் 40. அதோடு நாம் நம்முடைய பயணத்தை துவங்குவோம்.